நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
நீர் பாதுகாப்பு என்பது india வேகமாக வளர்ந்து வருவதால் அதை எதிர்கொள்ள வேண்டிய முக்கிய சவால்களில் ஒன்றாக இருக்கிறது. நீரானது உணவு பாதுகாப்பு, வாழ்வாதாரம், சுகாதாரம் போன்றவைகளுக்கு முக்கியமான காரணியாக விளங்குகிறது. நீர் கிடைப்பதில் கவனம் செலுத்துவதன் மூலமும் பின்னர் அதை வாழ்வாதார நடவடிக்கைகளுடன் ஒருங்கிணைப்பதன் மூலமும் கிராமப்புற இந்தியாவில் நிலையான வாழ்வாதாரத்தின் இலக்கை நோக்கி ஆக்சிஸ் வங்கி அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. ஆக்சிஸ் வங்கி அறக்கட்டளை உள்ளூர் தன்னார்வ தொண்டுகளுடன் இணைந்து நீர்நிலை மேம்படுத்துவதற்காகவும் விவசாய உற்பத்தியை அறிமுகப்படுத்துவதற்காகவும் ஆக்சிஸ் வங்கி அறக்கட்டளை உள்ளூர் தன்னார்வ தொண்டர்களுடன் இணைந்து நீர்நிலை அறிமுகப்படுத்துவதற்கும். நீர் பாதுகாப்பு என்பது india வேகமாக வளர்ந்து வருவதால் அதை எதிர்கொள்ள வேண்டிய முக்கிய சவால்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆக்சிஸ் வங்கி அறக்கட்டளை உள்ளூர் தன்னார்வ தொண்டுகளுடன் இணைந்து நீர்நிலைகளை அறிமுகப்படுத்துவதற்கும் விவசாய உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் அவர்களின் நீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் ஒன்றிணைந்து செயல்படுகிறது. உள்ளூர் மட்டத்தில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து அறக்கட்டளை நடத்தும் திட்டங்களால் விவசாயிகளின் வருமானம் அதிகரித்துள்ள கிராமப்புற நிலப்பரப்பிலிருந்து பல வெற்றி கதைகளை அறக்கட்டளை கண்டிருக்கிறது. ஆக்சிஸ் வங்கி அறக்கட்டளையும் அதன் கூட்டாளியுமான தான் வயலகம் டேங்க் அறக்கட்டளை இப்பகுதியில் இருந்து 2011 முதல் செயல்பட்டு வருகிறது. கட்டம் 1இல் மதுரை மாவட்டத்தில் உள்ள கோட்டம்பட்டி தொகுதியில் வசிக்கும் 24,557 கிராமவாசிகளுக்கு இந்த திட்டம் சென்றடைந்துள்ளது. ஆண்டு சராசரி வருமானம் 58% உயர்ந்து பயிர் விளைச்சலில் நெல்லிற்கு 22%, தேங்காய்க்கு 5%, மாம்பழத்திற்கு 9%, நிலக்கடலைக்கு 14%, பருத்திக்கு 10% உயர்ந்துள்ளது. டேங்குகளின் கூடுதல் திறன் மீன்வளத்தை ஒரு வணிகமாக செயல்படுத்தியது. ui பருப்பு வகைகள், பருத்தி மற்றும் காய்கறிகளை உள்ளடக்கிய புதிய பயிர் முறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகள் மேலும் சில பகுதிகளில் இரண்டாவது பயிர்களை பயிரிட முடியும். அனைத்து பயண போர்டிங் மற்றும் உறைவிடம் செலவுகளும் ஆக்சிஸ் வங்கி அறக்கட்டளை ஏற்றுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.